முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கம் சார்பாக இருபத்தேழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று பழனி அடிவாரத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாம்பார் சாதம் கேசரி ஆகியவை சுமார் ஆயிரம் நபர்களுக்கு வழங்கப்பட்டது இன்றைய உபயதாரர் கி தனசேகரன் என்கின்ற சந்தனராஜ் முன்னாள் வீ துறைமுக ஊழியர் அவர்களின் ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் மகன் ஆர்விடி நிறுவன தலைவர் தயாளகிருஷ்ணன் குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு செந்தில்குமரன் எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு நன்றி வணக்கம்